Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் சித்தர்களை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம இப்போ தமிழில் பகுதி ஆள இலக்கியம் அப்படின்ற தலைப்புக்கு கீழே ஒவ்வொரு இலக்கியமாக பார்த்துட்டு வந்தோம். திருக்குறள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், மேல் கணக்கு நூல்கள்னு சொல்லி அப்படியே ஒன்றா நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து என்ன அப்படின்னா சித்தர்கள். இந்த சித்தர்கள் அப்படின்ற இதுக்கான நோட்ஸ் வந்து என்கிட்ட வந்து ஒரு பத்து பக்கத்துக்கு மேலே இருக்கனால நம்ம வந்து இந்த சித்தர்கள் பா பாடத்தை வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ரெண்டு பார்ட்டாக வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்ட்டு, செகண்ட் பார்ட்டுன்னு சொல்லி இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியர் கட்டான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிடைக்கும். நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். சித்தர் என்ற சொல் சித் என்ற வடமொழி சொல்லிலிருந்து தோன்றியது. சித்தர் என்ற சொல் எந்த சொல்லில் இருந்து வந்துச்சு அப்படின்னா சித் அப்படின்னு சொல்லக்கூடிய வடமொழி சொல்லில் இருந்து தான் வந்துச்சு. அப்ப இந்த சித் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அறிவு என்பது பொருள். சித் என்றால் அறிவு என்பது பொருள். நெக்ஸ்ட் சித்தர்கள் அப்படின்னா பதினெட்டு சித்தர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். பதினெட்டு சித்தர்கள் என்று சொல்வது நம்மளுடைய மரபு. ஆனால் வரையறுத்து கூறினார்களா அப்படின்னா கிடையாது. பதினெட்டு பேரையும் வரையறுத்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா கிடையாது. ஆனால் நம்ம வந்து பதினெட்டு பேருன்னு சொல்லுவோம். அந்த பதினெட்டு பேர் யார் யாரு அப்படின்றத நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னா அகத்தியர், பட்டினத்தார், பத்ரகிரியார், சிவாக்கியர், பாம்பாட்டி சித்தர், இடைக்காட்டு சித்தர், அகப்பே சித்தர், குதம்பை சித்தர், கடுவெளி சித்தர், கொங்கண சித்தர், அழுகுனி சித்தர், பீர் முகமது, மதுரை வாலைசாமி, சட்டைமுனி, திருமூலர், ரோமரி, கருவூரார், ராமலிங்க அடிகளார், இன்னும் ஒரு சிலரை ஔவையார், ஏனாதி சித்தர், கணை சித்தர் அப்படின்னு சொல்லி இன்னுமே இருக்காங்க. நம்ம பதினெண் சித்தர்கள்னு சொன்னாலுமே ஒரு சிலரை வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த பதினெட்டு பேர் லிஸ்ட்ல இல்லாதவங்களையும் சித்தர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்கோ எல்லாமே நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் வந்து யார் அப்படின்னா அகத்தியர். இவரை வந்து குருமுனி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அகத்தியரை குருமுனி அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்களோட தலைவரானவர் தான் யார் அப்படின்னா இந்த அகத்தியர். சித்த மருத்துவ முறையை முத முத வகுத்து கொடுத்தவர் இந்த அகத்தியர் தான். சித்த மருத்துவ முறையை வகுத்து கொடுத்தாரு. வேற என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா நம்ம ஆயுர்வேதம் அப்படின்ற ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து பார்க்குறோம்ல, அந்த ஆயுர்வேத சூத்திரங்களுக்கு விரிவுரையை எழுதினவர் தான் இவர். இப்போ ஃபார்முலானா எப்படி இருக்கும், ரெண்டு மூணு தான் இருக்கும். ஒரு அதை வந்து தெரிஞ்சவங்களுக்கு தான் அதை வந்து புரிஞ்சுக்க முடியும். தெரியாதவங்களுக்காக விரிவுரையை எழுதி தந்தவர் தான் இந்த அகத்தியர். இவர் பாடிய சித்தர் பாடல்கள் ஞான பாமாலை என்று வழங்கப்படுகிறது. இவரோட சித்தர் பாடல்களை எப்படி சொல்றாங்க, ஞான பாமாலை அப்படின்னு சொல்றாங்க. இவர் இறந்ததுக்கு அப்புறம் அடக்கம் பெற்ற தலம் எது அப்படின்னா அனந்த சயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அகத்தியர் அடக்கம் பெற்ற தலம் அனந்த சயனம். வேற ஒரு முக்கியமான ஒரு ஒன் மார்க் வந்து எழுதியிருப்பேன். தமிழ் இலக்கிய அகத்தியர் என அழைக்கப்படக்கூடியவர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. அகத்தியர் பக்கத்திலேயே அதை நம்ம படிச்சுக்கணும். தமிழ் இலக்கிய அகத்தியர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா அவர்கள்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் பட்டினத்தார். இவரோட இயற்பெயர் ஸ்வேதாரண்யர். இந்த பட்டினத்தாரோட பெற்றோர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சிவநேச செட்டியார், ஞான கலையாட்சி. இவரோட ஊர் காவிரி பூம்பட்டினம். இவர் வந்து பட்டினத்துல வேலை செஞ்ச ஒரு வணிகர். அதனாலதான் இவருக்கு பட்டினத்தார் அப்படின்ற ஒரு பேரு கூட வந்துச்சு. இவருக்கு திருவெண்காடர் என்ற ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. இவரோட சிறப்பு பெயர் வந்து என்ன அப்படின்னா திருவெண்காடர். இவரை ஃபாலோ பண்ண ஒரு சீடர் யார் அப்படின்னா பத்திரகிரியார். இவரின் சீடர் பத்திரகிரியார். இவர் அடக்கம் பெற்ற தலம் திருவெற்றியூர். திருவெற்றியூர் அப்படின்ற இடத்துல தான் இவரை வந்து அடக்கம் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அகத்தியர் பார்த்தோம், செகண்ட் வந்து நம்ம பட்டினத்தார் பார்த்தோம். மூணாவது நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் வந்து யார் அப்படின்னா பத்திரகிரியார். யாரு? பத்திரகிரி கிரியார். உஞ்சனை மாகாளபுரத்து அரசர். இவரை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா உஞ்சனை அப்படின்ற இடத்தோட அரசர் தான் வா யார் அப்படின்னா பத்திரகிரியார். பட்டினத்தாரை குருவாக ஏற்றுக்கொண்டவர். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பட்டினத்தார் படிக்கிறப்பயே பட்டினத்தாரோட சீடர் யாருன்னு பார்த்தோம், பத்திரகிரியார். அப்ப பட்டினத்தாரை குருவாக ஏற்றுக்கொண்டவர் தான் பத்திரகிரியார். சோற்று சட்டியும் நாய்க்குட்டியும் வைத்திருந்ததால் இவர் பட்டினத்தார் சம்சாரி என கூறப்பட்டவர். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த பத்திரகிரியார் வந்து கையில எப்பயுமே ஒரு சோத்து சட்டி வச்சிருப்பாரா, நாய்க்குட்டியும் வச்சிரு வச்சிருப்பாரா. அதனாலதான் இவரோட குருவான பட்டினத்தார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா இவரை சம்சாரி அப்படின்னு செல்லம்மா வந்து கூப்பிடுவார் போல. பட்டினத்தாரோட சீடர் தான் பத்மகிரியார். பத்திரகிரியார் வந்து எப்படி இருந்தாரு? கையில ஒரு நாய்க்குட்டி ஒரு சோத்து சட்டி வச்சுட்டே இருந்ததுனால பட்டினத்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர் இவரை சம்சாரி அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காரு. இவருடைய பாடல் மெய்ஞான புலம்பல் என அழைக்கப்படுகிறது. இவரின் பாடல் மெய்ஞான புலம்பல் என அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் இந்த மெய்ஞான புலம்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய இவரோட பாடல்கள் இருநூத்தி முப்பத்தி ஐந்து கன்னிகளை கொண்டது. எவ்வளவு? இருநூத்தி முப்பத்தி ஐந்து கன்னிகள். எல்லா கன்னிகளும் எக்காலம் என்னும் வினாவாகவே முடிகின்றது. இவரோட எல்லா பாடலுமே எப்படி முடியும்? எக்காலம் அப்படின்னு தான் முடியும். நமக்கு எக்ஸாம்பிள்ல ஏதாவது ஒரு பாடல் வரிகளை கொடுத்து அதில் எக்காலம் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்ணை மூடிட்டு போட்டுடலாம், அது பத்திரகிரியார் அப்படின்றதுதான். அப்ப இவருடைய எல்லா கன்னிகளுமே எப்படி முடியும்? எக்காலம் அப்படின்னு தான் முடியும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் யார் அப்படின்னா சிவவாக்கியர். இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்றது தெரியல. சித்தர்கள்ல மிக சிறந்த சீர்திருத்தவாதி அப்படின்னா அது சிவவாக்கியார் தான். ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். சிவவாக்கியார் சீர்திருத்தவா சீர்திருத்தவாதியா வந்து இருந்தவர். மிகச்சிறந்த சீர்திருத்தவாதி தான் யார் அப்படின்னா இந்த சிவவாக்கியார். இவர் பாடல்கள் சந்த ஓட்டம் உடையனவாக இருக்கும். இவருடைய பாடல்கள் எப்படி இருக்கும்? சந்த ஓட்டம் உடையனவாக இருக்கும்.
சிவவாக்கியாரும் திருமழிசை ஆழ்வாரும் ஒருவரே என்ற கருத்துகளும் உள்ளன. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து பார்த்திருப்போம் ஆழ்வார்களை பத்தி படிக்கிறப்ப திருமழிசை ஆழ்வார் அப்படின்னு ஒருத்தரை பார்த்திருப்போம். ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த திருமழிசை ஆழ்வாரை தான் சிவவாக்கியார் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்ற ஒரு கருத்தும் வந்து இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் யார் அப்படின்னா பாம்பாட்டி சித்தர். பாம்பாட்டி சித்தரோட இயற்பெயர் என்ன அப்படின்றது தெரியல. செத்த பாம்பை ஆட வைத்ததால் அல்லது பாம்பை ஆடும்படி தூண்டியதால் இவர் பாம்பாட்டி சித்தர் என அழைக்கப்பட்டார் அப்படின்ற ஒரு கருத்து வந்து இருக்கு. இறந்து போன ஒரு பாம்பை ஆட வச்சிருக்காரு. அப்படி இல்லை அப்படின்னா பாம்பை ஆடும்படி தூண்டியதுனால இவர் வந்து பாம்பாட்டி சித்தர் என அழைக்கப்படுறாரு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இவர் பிறந்த ஊர் பாண்டி நாட்டு கோகர்ணம். இவர் வாழ்ந்த இடம் கொங்கு நாட்டு மருதமலை. பிறந்த இடம் பாண்டிய நாடு, வாழ்ந்த இடம் கொங்கு நாடு. இவரோட மொத்த பாடல்கள் நூத்தி இருபத்தி ஒன்பது. இவர் அடக்கம் பெற்ற ஊர் எது அப்படின்னா விருத்தாச்சலம். பாம்பாட்டி சித்தர் அடக்கம் பெற்ற ஊர் விருத்தாசலம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் வந்து இடைக்காட்டு சித்தர். இவரோட இயற்பெயரும் என்னன்னு வந்து தெரியல. இவர் பிறந்த ஊர் தொண்டை நாட்டு இடைக்காடு. தொண்டை நாட்டு இடைக்காடு. இவர் எந்த குலத்தை சேர்ந்தவர் அப்படின்னா இடையர் குலத்தை சேர்ந்தவர். இடையர் குலத்தை சேர்ந்தவர். நம்ம கொங்கண சித்தர் அப்படின்னு ஒருத்தரை வந்து பார்ப்போம். அந்த கொங்கண சித்தரோட சீடராக இருந்தவர் தான் இந்த இடைக்காட்டு சித்தர். கொங்கண சித்தரின் சீடராக இருந்தவர் தான் யார் அப்படின்னா இந்த இடைக்காட்டு சித்தர். இவருடைய மொத்த பாடல்கள் நூற்றி முப்பது. நூற்றி முப்பது. இவரது பாடல்கள் இடையர்களின் பசுவை பார்த்ததும் இடையர்களின் தலைவனை பார்த்ததும் பாடுவதாக அமைந்துள்ளன. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவரோட பாடல்கள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா பசுவை பார்த்து பாடுற மாதிரி அல்லது இடையர்களோட தலைவனை பார்த்து பாடுற மாதிரி இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. இந்த இடைக்காட்டு சித்தர் எந்த குலம்னு பார்த்தோம், இடையர் குலம்னு பார்த்தோம். அப்ப இவருடைய பாடல்கள் எல்லாமே இடையர்கள் சம்மந்தமா பசு சம்மந்தமா தான் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இவர் அடக்கம் பெற்ற ஊர் திருவண்ணாமலை. அதாவது இடைக்காட்டு சித்தர் அடக்கம் பெற்ற ஊர் திருவண்ணாமலை. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் அகப்பேய் சித்தர். யாரு? அகப்பேய் சித்தர். இவர் இயற்பெயர் என்னன்றது தெரியல. அகப்பை சித்தர் என்பது ஒரு மருவு. இது எப்படி அப்படின்னா அகப்பை அப்படின்ற அந்த வார்த்தை தான் அகப்பேய் அப்படின்னு சொல்லி மருவி வந்திருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அகப்பை சித்தர் அப்படின்றதுதான் மருவி அகப்பேய் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இவருடைய மொத்த பாடல்கள் தொண்ணூறு. பேயாக அலையும் மனதை அகப்பேய் என்று பெண்ணாக உருவகித்து முன்னிலைப்படுத்தி பாடியதால் இப்பெயர் பெற்றார் என்றும் கூறுவர். அதாவது என்ன அப்படின்னா நம்ம மனசை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. என்னதான் கண்ட்ரோலாக வச்சாலும் ஒரு சில இடங்கள்ல நம்ம வந்து என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா டிஸ்ட்ராக்ஷன் வந்து நமக்கு வந்து வந்துடும்.
அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம மனசு பேய் மாதிரி அலையுது, அதை தான் அகப்பேய், நம்ம அகம், அந்த மனசை அகம்னு சொல்லி அது பேய் மாதிரி அலையுது, அதை ஒரு பெண்ணா உருவகப்படுத்தி இவர் வந்து பாடியிருக்காரு, அதனாலதான் இவருக்கு அகப்பேய் அப்படின்ற ஒரு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு அகப்பை அப்படின்ற பேரு மருவி வந்துச்சுன்னு சொல்றாங்க, அல்லது இவர் உருவகப்படுத்தி பாடுனதுனால இந்த பேர் வந்துச்சு அப்படின்றத சொல்றாங்க. இவர் அடக்கம் பெற்ற ஊர் அழகர் மலை. எங்க? அழகர் மலை. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் குதம்பை சித்தர். யாரு? குதம்பை சித்தர். இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவரோட இயற்பெயர் வந்து என்னன்னு தெரியல. குதம்பை என்பது ஒரு வகை காதணி. அதனை அணிந்த பெண்ணை முன்னிலைப்படுத்தி பாடியதால் இவர் குதம்பை சித்தர் என அழைக்கப்படுகிறார். குதம்பை அப்படின்னா என்னது? காதுல போடக்கூடிய தோடு. நம்ம பார்த்துருப்போம்ல, குண்டலம், குழை அப்படின்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். அதே மாதிரி குதம்பை அப்படின்றது என்ன அப்படின்னா, பெண்கள் காதுல அணியக்கூடிய ஒரு காதணி பேரு தான் குதம்பை. அதை வச்சு பாடுனதுனால இவர் குதம்பை சித்தர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இவரோட குலமும் என்ன குலம் அப்படின்னா இடையர் குலம். அடக்கம் செய்யப்பட்ட ஊர் மாயூரம் ஊர். இவருடைய மொத்த பாடல்கள் முப்பத்தி ரெண்டு. இவருடைய மொத்த மொத்த பாடல்கள் எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு. இப்போ லாஸ்டா நடந்த T N P S C கொஸ்டின்ல அந்த குதம்பை சித்தரை பத்தி ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. என்னது? உலகம் நிலையற்றது அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா இந்த குதம்பை சித்தர். உலகம் நிலையற்றது என கூறியவர் குதம்பை சித்தர். அதையும் இந்த இடத்துல நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கடுவெளி சித்தரை பத்தி நம்ம வந்து பார்க்கணும். நானூறு ஆண்டுகளுக்கு முன் தமிழ்நாட்டின் காடு மலைகளில் வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் காடு மலை அப்படின்னு சொல்லி இந்த பகுதிகளை வாழ்ந்தவர்கள் தான் சித்தர்கள். பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர் என்பன எல்லாமே காரண பெயர்கள். நம்ம பார்த்தோம். பாம்பை ஆட வச்சாரு, பாம்பை ஆடும்படி தூண்டுனாரு, அதனால அவருக்கு பாம்பாட்டி சித்தர்னு பேர் வந்துச்சு. காதுல போடக்கூடிய அந்த குதம்பையை பத்தி பாடுறதுனால குதம்பை சித்தர் அப்படின்னு ஒரு பேர் வந்து வந்துச்சு. அதே மாதிரி தான் அழுகுனி சித்தருக்கும் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, அழகாவும் அணியாவும் இருக்கிறதுனால இவருக்கு அழுகுனி சித்தர் அப்படின்ற ஒரு பேர் வந்து வந்திருக்குது. எல்லாமே என்ன அப்படின்னா காரணம் கருதி வந்த பெயர்கள். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் கடுவெளி சித்தருக்கும் கடுவெளி சித்தர்ன்ற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னா, உருவத்தை வழிபாடு செய்யாம வெறும் வெளி வெட்ட வெளியே வந்து கடவுளா வழிபட்டதுனால இவர் கடுவெளி சித்தர் என அழைக்கப்படுகிறார். கடுவெளி சித்தரோ அப்படின்றது ஒரு காரண பெயர் தான். பாம்பாட்டி சித்தர் மாதிரி, குதம்பை சித்தர் மாதிரி, அகப்பை சித்தர் மாதிரி, அழுகுனி சித்தர் மாதிரி கடுவெளி சித்தர் அப்படின்றது ஒரு என்ன பெயர் அப்படின்னா காரண பெயர். ஏன் அந்த காரண பெயர் வந்துச்சு அப்படின்னா, இவர் உருவ வழிபாடு செய்யாம வெட்ட வெளியவே என்னவா செஞ்சாரு அப்படின்னா கடவுளா வெளி வழிபட்டாரு.
நெக்ஸ்ட், எளிய சொற்களில் அறிவுரைகளை சொன்னவர் யார் அப்படின்னா இந்த கடுவெளி சித்தர். எளிய சொற்களில் அறிவுரைகளை சொன்னவர் தான் யார் அப்படின்னா இந்த கடுவெளி சித்தர். இவரோட இயற்பெயர் அப்படின்னா என்னன்றது நமக்கு வந்து இன்ன வரைக்கும் கிடைக்கல. இவரோட இயற்பெயர் தெரியவில்லை. கடுவெளி என்றால் சுத்த வெளி என்பது அர்த்தம். கடுவெளி என்றால் சுத்தவெளி, அதாவது பிரம்மம், பிரம்மத்தை கடுவெளி என்றதால் கடுவெளி சித்தர் அப்படின்ற ஒரு அர்த்தமும் வந்து இருக்கு. கடுவெளி அப்படின்னா சுத்தவெளின்னு சொல்லுவாங்க. பிரம்மத்தை கடுவெளி கடுவெளி அப்படின்னு சொன்னதுனால கடுவெளி சித்தர் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு அர்த்தம் வந்து இருக்கு. இவரின் பாடல்கள் நீதி கருத்துகள் மிகுது மிகுந்தனவாயாக இருக்கும். இவரோட பாடல்கள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா நீதி கருத்துக்களை சொல்லக்கூடியதா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மொத்த பாடல்கள் முப்பத்தி நான்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் அழுகுனி சித்தர். இயற்பெயர் என்ன அப்படின்றது கிடைக்கல. இவரின் பாடல்களில் அழகும் அணியும் சேர்ந்து இருப்பதால் அழுகுனி சித்தர் என பெயர் பெற்றார். அழகு கூட்டல் அணி, அது சேர்ந்துதான் அழுகுனி அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அழகும் அணியும் சேர்ந்து இருப்பதால் அழுகுனி சித்தர் என பெயர் பெற்றார். அழுவது போன்ற சந்தையாப்பில் இவரின் பாடல்கள் உள்ளதால் இவர் அழுகுனி சித்தர் எனப்பட்டார். எப்படி இருந்திருக்கு? அழுவது போன்ற சந்த பாடல்கள் பாடியிருக்காரு, அதனால கூட இந்த பேரு வந்திருக்கலாம், அழுகுற மாதிரி இருக்கிறதுனால அப்படின்ற இன்னொரு அர்த்தமும் இருக்கு. இவரோட மொத்த பாடல்கள் முப்பத்தி ரெண்டு. பாடல் ஒவ்வொன்றிலும் கண்ணம்மா என்ற விழிச்சொல் வருகிறது. அப்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். எப்படி வந்து எக்காலம் அப்படின்ற வேர்டு வந்துச்சு அப்படின்னா பத்திரகிரியாரோ, அதே மாதிரி கண்ணம்மா அப்படின்ற வார்த்தை வந்துச்சு அப்படின்னா அதான் அழுகுனி சித்தர். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா கொங்கண சித்தரை பத்தி பார்க்கணும். இவரோட இயற்பெயர் என்னன்றது கண்டுபிடிக்கல. ஒருவேளை இவர் வந்து கொங்கு நாட்டவரா இருக்கலாம் அப்படின்றத சொல்றாங்க. வாளை கும்மி அடித்தவர் தான் இந்த கொங்கண சித்தர். ஆன்மாக்கள் கும்மி அடிப்பதாக உருவகித்துள்ளார். யாரு? கொங்கண சித்தர் வந்து ஆன்மாக்கள், இறந்த ஆன்மாக்கள் கும்மி அடிப்பதாக உருவகித்து இருக்காரு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இவரோட சீடர் வந்து யார் அப்படின்னா இடைக்காட்டு சித்தர். நம்ம இடைக்காட்டு சித்தரை பத்தி முன்னமே பார்த்துருப்போம். கொங்கண சித்தரோட சீடர் தான் இடைக்காட்டு சித்தர். இவரோட மொத்த பாடல்கள் நூற்றி பதினொன்னு நூற்றி பதினொன்னு. இவரோட நூல்கள்னு பார்க்குறப்ப மருத்துவ நூல், யோக நூல், ரசவாத நூல், கடைக்காண்டம், திரிகாண்டம், கொங்கண ஞானம், குணபாகம் அப்படின்னு சொல்லி இவரோட நூல்கள் வந்து அழைக்கப்படுது. இவர் அடக்கம் செய்யப்பட்ட இடம் எங்க அப்படின்னா திருப்பதி. இவர் அடக்கம் செய்யப்பட்ட இடம் திருப்பதி. இதுல நமக்கு வந்து ஒரு லைன் வந்து கொடுத்துருப்பாங்க, கொக்கன நினைத்தாயோ கொங்கணவா என்ற கதைக்கு உரியவர் யார் அப்படின்னா அந்த கொங்கண சித்தர். இந்த மாதிரி ஒரு கதையே இருக்கு. கொக்கன நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்ற ஒரு கதைக்கு உரிய சித்தர் யார் அப்படின்னா இந்த கொங்கண சித்தர். நெக் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் வந்து யார் அப்படின்னா பீர் முகமது.
இவர் வந்து இஸ்லாம் சமயத்தை சார்ந்த சித்தர். ஞான ரத்தின குறவஞ்சியை பாடியுள்ளார். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம சிற்றிலக்கியங்கள் பாடுற படிக்கிறப்ப நம்ம பார்த்துருப்போம், சிற்றிலக்கியங்களை எல்லா மதத்தாருமே பாடியிருப்பாங்க. ஆனால் இஸ்லாமியர்கள் பாடாத ஒரு சிற்றிலக்கியம் அப்படின்னா அது பல்லு. பல்லுன்ற சிற்றிலக்கியத்தை இஸ்லாமியர்கள் பாடலை அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். இங்கே நமக்கு இன்னொரு ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா ஞான ரத்தின குறவஞ்சியை பாடியவர் யார் அப்படின்னா அது பீர் முகமது. அப்போ குறவஞ்சி அப்படின்றதுல இஸ்லாமியர்கள் வந்து பாடியிருக்காங்கன்னு தெரியும். அதில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இந்த ஞான ரத்தின குறவஞ்சியை நம்ம வந்து சொல்லலாம். இது எத்தனை கன்னிகளை உடையது அப்படின்னா அறுபத்தி நான்கு கன்னிகளை உடையது. இவருடைய பாடல்கள் அனைத்தும் வினா விடையாக இருக்கும். ஒரு கேள்வி கேட்டு ஆன்சர் பண்ற மாதிரி தான் பீர் முகமதோட அந்த பாடல்கள் எல்லாமே இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சிங்கன் கேள்வி கேட்பதாகவும் சிங்கி பதில் சொல்வதாகவும் அமைந்துள்ளது. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த குறவஞ்சி அப்படின்ற நூல்ல சிங்கன் ஒரு கேள்வி கேட்க அதுக்கு சிங்கி வந்து ஒரு பதில் சொல்ற மாதிரி தான் இந்த பீர் முகமதோட பாடல்கள் இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் மதுரை வாழைச்சாமி. இவரோட இயற்பெயர் என்னன்னு தெரியாது. ஞாலத்தை பெண்ணாக உருவகித்து அவளை விழித்து பாடியுள்ளதால் இவர் மதுரை வாழைச்சாமி என அழைக்கப்படுகிறார் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. கும்மியடி மெட்டில் பாடல் புனைந்தவருள் இவரும் ஒருவர். கும்மியடி மெட்டில் பாடல் புனைந்தவர்ல இவர் ஒருத்தர். ஏற்கனவே நம்ம கொங்கண சித்தர் பார்த்தோம், ஆன்மாக்கள் கும்மி அடிக்கதா பாடியிருப்பாரு. அதே மாதிரிதான் மதுரை வாழைச்சாமியும் கும்மியடி மெட்டில் பாடல் வந்து பாடியிருக்காரு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது சட்டை முனி. இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்றது தெரியாது. போக முனிவரோட மாணவராக இருந்தவர் தான் இந்த சட்டை முனி. ரோமரியுடன் மாறுபாடு கொண்டவர். ரோமரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சித்தர் வந்து நீ பார்ப்போம். அவரோட கருத்துகளும் இவரோட கருத்துகளும் எப்படி இருக்கும் அப்படின்னா மாறுபட்டு இருக்கும். எப்படி நம்ம இலக்கியங்கள் படிக்கிறப்ப குண்டலகேசியும் நீலகேசியும் ஒன்றுக்கு ஒன்று எதிர்ப்பதமாக இருக்குது அப்படின்றத பார்த்துருப்போம். ஒன்றுக்கு ஒன்று விவாதத்துக்குரியதாக இருக்குது, இது அதுவும் அது இதுவும் வந்து விவாதிக்கிற மாதிரி இருக்குன்னு படிச்சிருப்போம். அதே மாதிரி தான் சட்டை முனியோட கருத்துகளும் ரோமரியோட கருத்துகளும் மாறுபாடு கொண்டதாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பூஜை விதிகளை பற்றி அதிகம் பாடியவர் இந்த சட்டை முனி. இவரோட மற்ற நூல்கள்னு பார்க்குறப்ப சட்டை முனி ஞானம், சடாட்சரக்கோவை, கல்பம் நூறு, ஞான நூறு, வாத நிகண்டு, சட்டை முனி ஆயிரத்தி இரநூறு, நவரத்தின வைப்பு, இது எல்லாமே இவரோட மற்ற நூல்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சித்தர் யார் அப்படின்னா திருமூலர். இவரை பற்றி நமக்கு ஸ்கூல் புக்ஸ்லேயே நிறைய இடங்கள இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இருக்கும். இவரை பற்றி பார்க்கலாம். இவரின் முதல் மந்திர நூல் எது அப்படின்னா திருமந்திரம். திருமந்திரம் என்ற நூலை இயற்றியவர் தான் இந்த திருமூலர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவராக விளங்கக்கூடியவர் இந்த திருமூலர்.
திருமந்திரத்தில் மூவாயிரம் பாடல்கள் உள்ளன. இந்த திருமந்திரத்துல மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னா மூவாயிரம் பாடல்கள் இருக்கு. இந்த திருமந்திரம் அப்படின்ற நூலுக்கு வேற வேற பேர்களும் இருக்கு. என்னென்ன பேர் அப்படின்னா தமிழ் மூவாயிரம், மூலன் மூவாயிரம், திருமந்திர மாலை அப்படின்ற வேற வேற பேரும் இருக்கு. திருமந்திரம் என்ற நூல் பன்னிரு திருமுறைகளில் பத்தாம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. திருமந்திரம் என்ற நூல் பன்னிரு திருமுறைகளில் பத்தாம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. இவரின் வரலாறு திருத்தொண்டர் திருவந்தாதியில் உள்ளது. இந்த திருமூலரோட வரலாறு எங்க இருக்கு அப்படின்னா திருத்தொண்டர் திருவந்தாதியில இருக்கு. அன்பே சிவம் சிவமே அன்பு என கூறியவர் யார் அப்படின்னா இந்த திருமூலர். நெக்ஸ்ட் திருவாடுதுறை கோவில் அரச மரத்தடியில் முன்னூறு ஆண்டுகள் யோகத்தில் இருந்தவர். அதாவது தவக்கோலத்துல இருந்தவர் தான் யார் அப்படின்னா இந்த திருமூலர். திருவாடுதுறை கோவில் அரச மரத்தடியில் முன்னூறு ஆண்டுகள் யோகத்தில் இருந்தவர் யார் அப்படின்னா இந்த திருமூலர். இந்த திருமூலரை பத்தி இன்னுமே நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இருக்கு. என்ன அப்படின்னா திருமூலரின் வரலாற்றை கூறியவர் யார் அப்படின்னா நம்பியாண்டார் நம்பி. திருமூலரின் வரலாற்றை கூறியவர் நம்பியாண்டார் நம்பி. திருமந்திரம் கலிவிருத்தம் என்னும் யாப்பில் பாடப்பட்டுள்ளது. ஒவ்வொன்றுக்குமே ஒரு பா வகை இருக்கும்ல, அந்த வகையில பாக்குறப்ப திருமந்திரம் அப்படின்ற நூலு கலிவிருத்தம் என்ற யாப்புல பாடப்பட்டது. யோக நெறி பற்றி கூறும் ஒரே தமிழ் நூல் எது அப்படின்னா அது திருமந்திரம் மட்டும்தான். திருமந்திரம் கூறக்கூடிய தந்திரங்கள் மொத்தம் எத்தனைன்றது ஒரு ஒன் மார்க். மொத்தம் எத்தனை தந்திரங்களை பத்தி சொல்லுது அப்படின்னா ஒன்பது தந்திரங்களை பத்தி சொல்லுது. ஒவ்வொரு தந்திரமும் நிறைய அதிகாரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கும். அதாவது ஒரே ஒரு தந்திரத்தை பத்தி பல அதிகாரங்கள் வந்து இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அந்த தந்திரங்கள் மொத்தம் ஒன்பது தந்திரங்கள்னு பார்த்தோமா. சிவஞானத்தை பெற ஒன்றிலிருந்து நாலு தந்திரங்கள் வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். சைவ சித்தாந்த உண்மைகளை பத்தி சொல்லக்கூடிய தந்திரம் அப்படின்னா அது ஐந்தாவது தந்திரம். சிவஞானத்தால் பிறக்கும் உண்மைகளை பத்தி சொல்லக்கூடிய தந்திரங்கள் ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய தந்திரங்கள். திருமந்திரம் கூறக்கூடிய தந்திரங்கள் ஒன்பதுன்னு பார்த்தோம். அதை மூணு தான் பிரிக்கிறாங்க, ஒன்று டு நாலு, அஞ்சு, ஆறு டு ஒன்பது. சிவஞானம் வேணும் அப்படின்னா ஒன்று டு நாலு தந்திரங்கள். சைவ சித்தாந்த உண்மைகளை பத்தி சொல்லக்கூடியது ஐந்தாவது தந்திரம். சிவஞானத்தால் பிறக்கக்கூடிய உண்மைகள் அப்படின்னா ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய தந்திரம். இதில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா இருநூத்தி முப்பத்தி ரெண்டு. திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு. தமிழின் முதல் சித்த மருத்துவ நூல் எது அப்படின்னு கேட்டா கூட அது திருமந்திரம் தான். தமிழின் முதல் சித்த மருத்துவ நூல் திருமந்திரம். இவர் மூலன் என்னும் இடையனின் உடலில் கூடு விட்டு கூடு பாய்ந்தார். இந்த ஸ்டோரி நம்ம கேட்டிருந்தோம்னா தெரியும். ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய, ஆடு மாடு மேய்க்கக்கூடிய ஒரு இடையன் இறந்து போயிடுவார். அவரோட உடம்புக்குள்ள இந்த மூலன் வந்து போயிடுவார். அதனாலதான் இவர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மூலன் அப்படின்ற பேர் வந்து வந்திருக்கும். அந்த இடையனோட பேரு தான் வந்து என்ன அப்படின்னா மூலன். இந்த திருமூலன்ற பேர் இவருக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா, மூலன் அப்படின்ற இடையனோட உடம்புக்குள்ள இந்த சித்தர் வந்து போயிடுவார். கூடு விட்டு கூடு பாயக்கூடிய அந்த சக்தி மூலமா போயிடுவாரு. அதனாலதான் இந்த பேரே இவருக்கு வந்து வந்திருக்கும். நெக்ஸ்ட், நாயன்மார்களில் காலத்தால் முற்பட்டவர் தான் யாரு அப்படின்னா இந்த திருமூலர். இவர் ஏன் வந்து இந்த இடையனோட உடம்புக்குள்ள போனார் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் வந்து இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த இடையன் இறந்ததுக்கு அப்புறமா அவரோட அந்த ஆடு மாடு பசுக்கள் எல்லாமே கத்த ஆரம்பிச்சிரும். பசு கதறல் அப்படின்றது வந்து கெட்ட சகுனம் அப்படின்ற ஒரு ஐதீகம் வந்து இருந்திருக்கும். அப்ப பசுவோட துயரத்தை நீக்கணும் அப்படின்றதுக்காக, பசுவெல்லாம் அழுகாம இருக்கணும் அப்படின்றதுக்காக என்ன செய்வார்னா இடையனோட உடம்புக்குள்ள வந்து போயிடுவாரு. மூலனின் உடலில் இருந்ததால் இவர் திருமூலர் என அழைக்கப்படலானார். மூலனின் உடலில் இருந்ததால் இவர் திருமூலர் என அழைக்கப்பட ஆனார். இது வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்டா வந்து பார்த்துக்கலாம். மீதி வந்து மற்ற சித்தர்கள், அதுக்கப்புறம் மேற்கோள்கள், வேற ஒன் மார்க்கு நம்ம ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறதெல்லாம் அடுத்த ஒரு பார்ட்டில் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்த இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஷின் கேட்குறேன். இந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. யாரோட பாடல் ஒவ்வொன்றிலையுமே கண்ணம்மா அப்படின்ற விழிச்சொல் வரும்? எந்த ஒரு சித்தரோட பாடல்ல கண்ணம்மா அப்படின்ற ஒரு விழிச்சொல் வரும் அப்படின்றது ஃபர்ஸ்ட் கொஷின். ரெண்டாவது கொஷின், ஞானரத்தின குறவஞ்சி என்ற குறவஞ்சியை பாடிய சித்தர் யார்? ஞானரத்தின குறவஞ்சி என்ற குறவஞ்சியை பாடிய சித்தர் யார்? இது ரெண்டாவது கொஷின். இந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சித்தர்கள் பார்ட் டூ வந்து பார்க்கலாம். அந்த பார்ட் டூவோட சித்தர்கள் ஃபுல்லாமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.